ஒரு காய்கறித் தோட்டத்தில் கண்ணை பறிக்கும் சிவப்பு நிறத்துடன் பளபளப்பாக இருந்த ஒரு தக்காளி பழம் இருந்தது. அது தன்னருகே மண்ணில் மறைந்திருந்த கோணல் மாணலான முரடான தோற்றத்துடன் கூடிய இஞ்சியை அடிக்கடி ஏளனம் செய்தது. நீ எவ்வளவு அசிங்கமாக முடிச்சுகளுடன் இருக்கிறாய். யாரும் உன்னை தொட்டு கூட பார்க்க மாட்டார்கள். என் அழகைப் பார், சமையலுக்கும் சாலட்களுக்கும் முதலில் என்னைத்தான் விரும்புவார்கள் என்று தக்காளி கர்வம் கொண்டது. இஞ்சியோ தன் கசப்பான மன வருத்தத்தை வெளியில் காட்டாமல் அமைதியாக இருந்தது. ஒரு நாள் தோட்ட உரிமையாளரின் மனைவி தன் சோர்வான குழந்தைக்காக ஒரு சிறப்பு மூலிகை கஷாயம் ஹீலிங் புரோத் வைக்கத் தோட்டத்திற்கு வந்தாள். அவள் தக்காளி பழத்தின் அழகை முற்றிலும் கண்டுகொள்ளவில்லை. மாறாக அவள் மண்ணை தோண்டி இஞ்சியை தேர்ந்தெடுத்து அதன் மருத்துவ குணங்களையும் கஷாயத்திற்கு கட்டாயம் தேவைப்படும் அற்புதமான காரமான சுவையையும் புகழ்ந்து பேசினாள். சமையலறைக்குச் செல்லும் வழியில் இஞ்சியைக் கண்ட தக்காளி தன் தவறை உணர்ந்தது. வெளிப்புற அழகு சில காலத்திற்கு மட்டுமே, ஆனால் இஞ்சியின் உள்ளே இருக்கும் குணம்தான் நிலையானது, பலரை குணப்படுத்தக்கூடிய வலிமையுடையது என்று புரிந்து கொண்டது. வெளித்தோற்றம் முக்கியமில்லை, உள்ளிருக்கும் குணமும் நன்மையும் தான் உண்மையான மதிப்பு. உலகில் உள்ள அனைவரையும் அவர்களின் நிறம், வடிவம் அல்லது வெளிப்புற அழகை பார்த்து நாம் எடை போடக்கூடாது. ஒருவருடைய உண்மையான தரம், அறிவு மற்றும் அவர்கள் பிறருக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறார்கள் என்பதை வைத்தே அவர்களை மதிப்பிட வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.